அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாருங்கள் எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர மழை, வீட்டை விட்டு வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. அதுக்காக இன்றைக்கி நான் வீட்டில் ஏதாவது சுட சுட ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏத்தம்பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த ஏத்தம்பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா சாப்பிடுறதை விட இப்படி கட் பண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஏத்தம்பழத்தை சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறது என்னோட தெரிவிச்சுக்கோங்க. ஏத்தம்பழத்தை வந்து இப்படி வந்து நம்ம அவிச்சு சாப்பிடுறதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதோட ஒரு கிளாஸ் டீயும் போட்டு ஏத்தம்பழத்தையும் அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை விட சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியலை. இந்த மாதிரி பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு என்னோடய கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?